பெரிய பெரிய மீன், அதாவது இந்த பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. ஸோ என்ன இருந்தாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கே தோணும். அவங்களோட பொடியங்கள் வந்து ஃபன் எடுத்து கொண்டிருக்கிறாங்களோ, அதுக்குள்ளே ரங்கி நின்று மீன் விலை போட்டு கொண்டிருக்கிறாங்க. உண்மையாக எங்களை கொஞ்சம் தூரம் வந்தாங்கன்னு சொன்னால் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுவாங்க போல இருக்குது. என்னதான் இருந்தாலும் ஃபன் பண்ணுறதுக்கு ஒரு அளவில்லையாடா. நாட்டில் ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்து கொண்டிருக்குது எல்லா இடத்துலையுமே வந்து. ஆனால் இரவு நேரத்தில் இந்த iranaimadu குளத்தை இப்படி ஆறு அந்த வெள்ளம் திறந்து விட்டு வெள்ளம் பாய்ஞ்சு கொண்டு கேட்கல வந்து பார்க்குறது வந்து தனி அழகாக இருக்குது. டென்டெல்லாம் அடித்து அதுக்குள்ளே அடுப்பெல்லாம் மூட்டி இரவு இரவாக ரெண்டு மீன் பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வேறு லெவல் ஃபன்னாக வந்து எங்கள் இடமெல்லாம் போய் கொண்டிருக்குது. புது கடை வந்து போட்டு கொண்டு இருக்கிறாங்களா. இப்போ இனி வந்து நிறைய சம்பவங்கள் வந்து இங்கே இருக்குது. ஸோ வந்தால் வந்து ஃபன் பண்ணிட்டு போவீங்களே. இந்த மழை காலத்தில் எவ்வளோ அனர்த்தத்துலையும் இங்கே வந்தால், அதாவது iranaimadu குளத்துக்கு வந்தால் ஃபன் பண்ணிட்டு போடுவீங்க. ஸோ ஏதோ கோயில் திருவிழா மாதிரி கிடக்கு பாருங்க, எவ்வளோ கடைகள் போட்டிருக்காண்டு. வணக்கம் மக்களே, வீடியோ வந்து கிளாரிட்டி வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ மன்னிச்சு கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் இரவு வந்து நாங்கள் இப்போ வந்து இரணமடுவை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இன்றைக்கு வந்து இந்த இரணமடுவுக்கு போகக்கூடிய வழிகள் எல்லாமே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் நிறைய ஆள் நடமாட்டங்களை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையாக வந்து அங்கே என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. இல்லாட்டிக்கு முல்லைத்தீவுக்கு போகிறதுக்கான ஒரு வழி வந்து இந்த இரணமடுவில் வந்து துறக்கப்பட்டிருக்குது. அந்த பாதையை பயன்படுத்துறதுக்காக தான் எல்லாரும் போகிறாங்களோ தெரியல. நாங்கள் கிட்ட போயிட்டு பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இந்த முறை வந்து வெள்ளப்பெருக்குன்றது வந்து எல்லா, அதாவது வந்து வடக்கு மாகாணத்தை பாதிச்சதை விட அங்கால இருக்கக்கூடிய மாவட்டங்களால் தான் அதிக அளவில் பாதிச்சிருந்தது. ஆனால் எங்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரணமடுவில் எல்லா வான்கதவுகளையும் வந்து திறந்து விடப்பட்டதால் வயல்வெளிகள்ல இருந்து வீடுகளுக்குள்ள வெள்ளம் போனதுலேருந்து மிகப்பெரிய சேதங்களை வந்து உருவாகி இருக்குது. ஸோ உண்மையாக வந்து நான் இப்படி இவ்வளவு மக்கள் வந்து இந்த இடத்துல நிற்பாங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் சும்மா வந்து அந்த வான்கதவு துறக்கப்பட்டிருக்குது, அது எப்படி இருக்குது அப்படின்றது வந்து ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தேன் நான். ஆனால் எங்களை மாதிரி தான் எல்லாருமே வந்து யோசிச்சு கொண்டு வந்திருக்கிறாங்க இந்த இடத்துக்கு வந்து. நாட்டில் ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்து கொண்டிருக்குது எல்லா இடத்துலையுமே வந்து. ஆனால் இவங்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தான் உங்களுக்கு வந்து அங்கே தோணும். என்னென்னு சொன்னால் அவ்வளோ பெரிய மக்கள், அதை விட அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமான கடைகள், இந்த சோழன் விற்கிற கடையில இருந்து மாங்காய் அது விற்கிற கடை, ஐஸ்கிரீம் கடை எல்லாமே எக்கச்சக்கமாக இருக்குது. அதான் என்ன நடந்தாலும் நாட்டில் எப்படியானதுகளும் வந்து இந்த வெள்ளங்கள் வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் தான் கட்டாயம் நடக்கும். எவ்வளோ வெள்ளம் வந்து பாஞ்சு கொண்டு இருந்தாலும் எங்களோட பொடியங்கள் வந்து ஃபன் எடுத்து கொண்டிருக்கிறாங்களோ, அதுக்குள்ள ரங்கி நின்று மீன் விலை போட்டு கொண்டிருக்கிறாங்க. உண்மையாக எங்களை கொஞ்சம் தூரம் வந்தாங்கன்னு சொன்னால் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுவாங்க போல இருக்குது. உண்மையாக அன்றைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நாட்டில் என்னடா நடக்குது, நீங்கள் என்னடா பண்ணி கொண்டு நிற்கிறீங்களா அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு கண்டிப்பாக தோணும். எனக்கு வந்து பார்க்கக்குள்ள என்ன சொல்கிறது, ஏதோ பெரிய திருவிழா மாதிரி இருக்குது இரணமடை அப்படின்றது. எல்லாம் வெள்ளம் ஓடுறதை பார்க்குறது எக்கச்சக்கமான மக்கள், எக்கச்சக்கமான கடைகள். ஸோ அங்கால எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரணமடுவில் அந்த தண்ணி பாற பார்க்குறத வந்து அந்த படிகள்ல இருந்து ரசித்து கொண்டிருக்கிறாங்க சாப்பிட்டு கொண்டு. அவ்வளோத்துக்கு வந்து ஒரு நல்ல ஃபீலிங்காக இருக்குது உண்மையாக. இரவில் வந்து நின்று குடும்பங்களோட எங்களை வந்துட்டு போகிறதுக்கு வந்து நல்லா இருக்கும் இந்த இடம்.
பொடியை வந்து வந்தால் எங்களை வந்து மீன் விற்கிறதெல்லாம் பார்க்கலாம்.
கண்டிப்பாக யாராவது இருந்தால் வாங்க. ஏதோ ஏதோ என்ன நடந்தாலும் இப்படியான சம்பவங்கள் வந்து மழை பெஞ்சால் தான் இந்த வான்கதவுகள் திறந்து இவ்வளோ வெள்ளம் போகிறது இல்லாமல் எங்களை பார்க்க முடியும்.
இப்போ வந்து மீன் பிடிச்சி கொண்டு இருக்கிறாங்க போய் பார்ப்போம் இதுக்குள்ள என்னடா.
அதில் வந்து யாழ்ப்பாணம் இருக்கிறார்கள் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஃபீலிங் ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும்.
உண்மையாக வந்து நான் நினைச்சு கொண்டு வந்தது இதுக்குள்ள வர்ற ஆட்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி.
அதுக்காக தான் இவ்வளோ மக்களும் வந்து இந்த இடத்துல வந்திருக்கிறாங்க.
முல்லைத்தீவுக்கு போகிறாங்கலாம் இதுக்குள்ள வராங்க.
ஸோ நாங்களும் வந்து அப்படியே அங்கால போயிட்டு பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. உண்மையாக வந்து இவ்வளோ இதுக்கு முதல் நாள் எல்லாம் வந்து நல்ல தண்ணி வந்து இங்கே பாய்ஞ்சு கொண்டு வந்தது. அங்கால எல்லாம் வந்து ரங்க முடியாது. ஆனால் இப்போ வந்து அங்காளி பக்கம் எல்லாம் ரங்கி நின்று மீன் பிடிக்கிறத வந்து நிறைய பேர் மீன் பிடிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அந்த ஜாக்கெட்டை வந்து சில பேர் தான் போ போட்டிருக்கிறாங்க பாதுகாப்புக்காக இருக்கக்கூடிய ஜாக்கெட்டை. மற்றவங்க வந்து நார்மலாக நின்று மீன் பிடிக்கிறது எல்லாம் அங்கால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ வந்து தண்ணியோட அந்த பாயிற வேகம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஆனால் அந்த வான்கதவுலேருந்து பாயக்கூடிய நீரின் அளவு வந்து சரியான வேகமாக இருக்குது. இங்கால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போய் அங்கால குறையுது. ஸோ அங்கால வந்து ஒரு மூன்று இல்லாட்டி நாலு அந்த சின்ன சின்ன கலைஞர்கள் ரங்கி ரங்கி போகிற கலைஞர்கள் வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். மூன்று இருக்குன்னு எனக்கு தெரியும். மூன்று நாலு இருக்குது. யாராவது கமெண்ட் பண்ணுங்கப்பா. அதில் வந்து பொடியங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால நடந்து திரியிறாங்க அப்படியே மீன் வலையை போட்டுட்டு இங்கே வந்து இவ்வளோ தண்ணிக்குள்ளே வந்து வந்து நிற்கிறாங்க. ஆனால் இதில் நான் நினைக்கிறேன் பெரிய பெரிய மீன்கள்லாம் பிடிபட்டதுண்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருந்தாங்க மீன்கள் வந்து பிடிக்கிற மாதிரி. ஸோ நாங்களும் பார்க்கலாம் அங்கால போயிட்டு அந்த கலிங்கில் தான் கூடுதலாக மீன் பிடிக்கிறவங்க. ஆனால் இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏன்னா இரவில் வந்து லைட் எல்லாம் போட்டு இவ்வளோ வெள்ளம் போகிறத வந்து பார்க்கறது உண்மையாக வந்து எல்லாருமே விருப்பப்படுவாங்க. ஸோ கண்டிப்பாக நானும் அதை தான் சொல்லுவேன். எனக்கு வரைக்குள்ள வந்து ஒரு ஒரு அவ்வளோன்னு சொல்கிறது எல்லாத்தையும் வந்து ரசிக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு இந்த இடத்துல. ஸோ நீங்களும் வந்து யாராவது பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னால் இந்த வெள்ள அனர்த்தம் நடந்தாலும் என்ன நடந்தாலும் ஒரு குடும்பங்களோட வந்து பார்த்துட்டு போங்க. உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். என்னென்னு சொன்னால் என்னதான் நடந்தாலும் மழை கால பகுதியில் தான் இதை வந்து பார்க்க முடியும். வறண்ட கால பகுதியில் எதுவுமே வந்து இங்கே இருக்காது. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடமெல்லாம் வந்து சும்மா இருக்கும், ஒரு தண்ணியும் இருக்காது, காஞ்சி போயிருக்கும். என்னென்னு சொன்னால் நான் மழை இல்லாத பகுதியில் வந்து இங்கே வந்திருக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன படியாக நிற்கிறான் அதுக்குள்ள வேலை போட்டுக்கொண்டு இவ்வளோ வெள்ளம் அதுக்குள்ளே நிற்கிது. ஆனால் சின்ன படியன் ஒருத்தன் வந்து மீன் பிடிச்சி கொண்டு நிற்கிறான். இங்கே இருக்கக்கூடிய அந்த சிவப்பாக தெரியக்கூடியது வந்து ரெண்டு ஜாக்கெட் போட்டுருக்குறாங்களா அவங்க பாதுகாப்புக்கு. ஆனால் மற்றவங்க ரெண்டு பேரும் வந்து அது இல்லாமல் வந்து அதுக்குள்ள இறங்கி மீன் பிடிச்சி கொண்டு நிற்கிறாங்களே இப்போ. ஸோ எங்களை வந்து நான் நினைக்கிறேன் பாதுகாப்பு அறிவித்தல் கொடுத்துருப்பாங்க. இவங்களே இதுக்குள்ள இறங்கி முன்னுக்கே வந்து இறங்கி நிற்கிறாங்களே, இவங்களுக்கெல்லாம் என்னென்ன பாதுகாப்பு அறிவித்தல் வந்து கொடுக்குறதுக்குன்னு சொல்லி அப்படியே விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மீன் விலை போட்டு வந்து இழுத்து கொண்டு இருக்கிறாங்க. சும்மையாக வந்து இதுக்குள்ள ரங்கி நிற்கிறதுக்கு ஒரு தனி துணி துணிச்சல் ஒன்று வேணும்னு. இது இவ்வளோ த வெள்ளம் வந்து பாஞ்சு ஒன்று கேட்க ரங்கி நிற்கிறதுக்கு. என்னென்னு சொன்னால் இலங்கையில் வந்து இன்னும் மழை பெய்யலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கு இரவு இல்லாட்டி நாளைக்கு ஏழாம் தேதியோ நாலாம் தேதியோன்னு சொல்லியிருக்கிறாங்க, டேட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க அதுவும். ஸோ அதில் இருந்து திருப்பி மழை பெய்யலாம்னு சொல்லி. ஸோ எல்லோரும் வந்து கவனமாக இருங்க, சேஃபாக இருங்க. நாங்கள் இப்போ வந்து இங்கால அப்படியே போக போகிறோம். ஐஸ்கிரீம் கடைகள் நிறைய கடைகள் இருக்குது, அதில் போயிட்டு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஏதோ ஒரு திருவிழாக்குள்ளே வந்த மாதிரியே எனக்கு இருக்குது. நாட்டில் என்னவோ எல்லாம் நடக்குது, நாங்கள் என்னவோ எல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறோம். வடக்கு மக்கள் என்ன செய்கிறோம்னு தெரியாம கிடக்கு. வடக்கன்ஸா நாங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இங்கே நிலைமை. பார்க்கலாம் என்ன நடந்தாலும் மழை காலங்களில் தான் இதையும் பார்க்க முடியும். இதில் வந்து நிறைய கடைகள் போட்டிருக்கிறாங்க. நிறைய அந்த மா மாங்காய் விற்கிற கடை, சோழன் விற்கிற கடை, அதை விட நிறைய ஐஸ்கிரீம் கடைகள், சுண்டல் கடைகள் எல்லாம் வந்து நிறைய போட்டிருக்கிறாங்க. ஸோ வந்தால் வந்து ஃபன் பண்ணிட்டு போவீங்களே. இந்த மழை காலத்தில் எவ்வளோ அனர்த்தத்துலையும் இங்கே வந்தால், அதாவது iranaimadu kulam த்துக்கு வந்தால் ஃபன் பண்ணிட்டு போடுவீங்க. ஸோ ஏதோ கோயில் திருவிழா மாதிரி கிடக்கு பாருங்க, எவ்வளோ கடைகள் போட்டிருக்காண்டு.
உண்மையாக வந்து ஒரு நல்ல ஃபீலிங். என்ன என்னதான் இருந்தாலும் இங்கே வந்தால் கொஞ்சம் நல்ல பெட்டர் ஃபீலிங் ஒன்று கிடைக்கும். கண்டிப்பாக வாங்க. எனக்கு தெரியாது இவ்வளவு வந்து நடக்குமான்னு சொல்லி, இவ்வளவு கடைகள் வந்து போட்டிருக்கிறாங்க, இவ்வளோ ஆட்கள் வந்து மக்கள் நிற்பாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியவே தெரியாது. பட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. நாங்கள் இப்படியே வந்து அங்கால போவோம், அங்கால போக போக வந்து கலிங்குகள் பார்க்கலாம். ஒரு கலைஞலையும் வந்து பாயக்குள்ளே வந்து மீன் பிடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புது கடை வந்து போட்டு கொண்டு இருக்கிறாங்களே. இப்போ இனி வந்து நிறைய சம்பவங்கள் வந்து இங்கே இருக்குது. ஏன்னா மக்கள் வருவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும் போல இருக்கு, அதில் தான் போட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஸோ பக்கத்தில் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டென்ட் எல்லாம் அடித்து அதுக்குள்ளே அடுப்பெல்லாம் மூட்டி அதுக்குள்ளே வந்து சமையல் சமையல் சாப்பாடு நடக்குதோ தெரியல. மீன் பிடிக்கிறதுக்காக வந்து இரவில் நிற்கிறாங்க. இரவில் இரவா இரவு இரவா ரெண்டு மீன் பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வேறு லெவல் ஃபன்னாக வந்து எங்கள் இடமெல்லாம் போய்கொண்டிருக்குது. ஏதோ சிங்கள மக்கள் என்னென்னு சொல்கிறது, முழுக்க எவ்வளோ அனர்த்தங்களை சந்தி கொண்டு சந்திச்சு கொண்டிருந்தாலும் எங்கட எங்களை வடக்கில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இது வேறு லெவல் ஃபன்னாக தான் இந்த விஷயங்கள் போய்கொண்டிருக்குது. கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மண் அரித்து எவ்வளோ எப்படி போயிருக்குதுன்னு பாருங்கள். கடற்கரையில் இருக்கக்கூடிய மண் அரிச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் போயிருக்குது. இங்கே வந்து நிறைய மக்கள் பார்த்துட்டு பார்த்துட்டு அங்கே வந்து கொண்டே இருக்கிறாங்க. அங்கே கிளங்கி எல்லாம் அங்கே நான் நினைக்கிறேன் போலீஸ் சண்டையை கலைக்கிறாங்க போல இருக்கு, அங்கே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஸோ இரவு வந்து நாங்கள் போய் பிரயோசனம் இல்லை, எதையுமே வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்ட முடியாது. நானும் இங்கே வந்து நிறைய தூரம் போகணும். ஸோ அதால் வந்து நான் திருப்பி வந்து போகிறேன். என்னதான் இருந்தாலும் வந்து இரவு நேரத்தில் இந்த iranaimadu குளத்தை இப்படி ஆறு அந்த வெள்ளம் திறந்து விட்டு வெள்ளம் பாய்ஞ்சு கொண்டு இருக்கைக்குள்ள வந்து பார்க்குறது வந்து தனி அழகாக இருக்குது. ஸோ அதுக்காகத்தான் நிறைய மக்கள் இங்கால வாராங்க. உண்மை யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஃபீலிங்ஸ் வந்து புரியாது, உண்மையாக தெரியாது எங்களுக்கு. ஏன்னா அங்கால பெரிய குளங்கள் திறந்து விடுற, வான்கதவு திறந்து விடுற இடங்கள் எல்லாம் வந்து இவ்வளவு பெருசாக இல்லை. ஸோ யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வாங்க இங்கால வந்து பாருங்க. ஆனால் உண்மையாக வந்து அங்காலையும் நிறைய சில சில இடங்களில் வந்து பெரிய அனர்த்தங்கள் எல்லாமே ஏற்பட்டிருக்குது. அதாவது கரக்கடையில் இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாம் சரியான வெள்ளங்கள். ஸோ என்ன இருந்தாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னடா நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கே தோணும். எனக்கும் அப்படித்தான் தோணுது மக்களே. அந்த அளவுக்கு வந்து ஆட்கள் நிற்கிறாங்க. எவ்வளோ கடைகள், ஐஸ்கிரீம் கடைகள்னு பாருங்க, எவ்வளோ ஐஸ்கிரீம் கடையில் எவ்வளோ ஆட்கள் நிற்கிறாங்க. ஸோ வேறு லெவல் ஃபன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க இங்கே கிளிநொச்சி மக்கள். அப்படித்தான் சொல்லி ஆகணும். வேறு வேறு இடத்துல இருந்து வந்து நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய வாகனங்கள் நிற்குது. ஒரே காயஸ் மோட்டர் சைக்கிள் அது இதுன்னு சொல்லி எவ்வளோ வாகனங்கள் நிற்குது. வாகனங்கள் உள்ள வந்து கொண்டே நிற்குது, போய்கொண்டே நிற்குது. வெளியில் இரவில் தான் கூட வாராங்க. ஸோ நான் நாளைக்கு விடிய வரையில் மட்டும் சொன்னால் வந்து பார்த்தா அங்கால கிழங்கெல்லாம் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். நிறைய மீன் பிடிப்பாங்க. அது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். இங்கே எக்கச்சக்கமாக மீன் பிடிச்சி அதில் விற்பாங்க. ஸோ இன்றைக்கும் அப்படி தான். நாங்கள் வந்து சில இடங்களில் மீன் பிடிச்சி விற்கிறத வந்து என்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. முன்னுக்கு நான் நடந்து வரைக்குள்ளேயே அதில் ஒரு ஐயா வந்து மீன் பிடிச்சி கொண்டு இருந்தார். அதையும் போய் பார்க்கலாம். ஸோ யாரெல்லாம் நீங்கள் இந்த மழை காலத்தில் இவ்வளவு வெள்ளம் அனர்த்தம் இருந்தாலும் இப்படி ஒரு இடத்துல வந்து வெள்ளம் பாஞ்சு கொண்டிருக்கிற இருந்த, அதாவது வெள்ளம் பாஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய இடம் இருந்தால் யாராவது வருவீங்களா?
ஏன்னு சொன்னால் அங்கால சிங்கள மக்களுக்கு வந்து சொல்ல முடியாத அளவுக்கு வந்து மிகப்பெரிய பேரிழப்புகளும் அழிவுகளும் உயிர் பலி கூட நிறைய போயிருக்குது. ஆனால் வந்து இங்கே நாங்கள் ஃபன் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் கேட்குறேன், இப்படியான ஒரு அழகை வந்து ரசிக்கிறதுக்கு இப்படி அனர்த்தங்கள் நடந்தாலும் நீங்கள் வருவீங்களா அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து வரலாம் போல், அவ்வளோ வேர்த்தாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு, வரலாம் போல தான் இருக்குது. ஒரு முறையாவது வந்து அப்படியே அம்மா அப்பாவும் கூட்டி வந்து கார்ட்டூன் வந்த மா- அந்த மாதிரி தான் இருக்குது. அவ்வளோத்துக்கு வந்து அழகாக இருக்குது. ஸோ எப்பயுமே வந்து பார்க்க முடியாதுன்னு நாங்கள் மழை காலங்கள் தான் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள். அப்படி நீங்கள் வந்து பார்க்க விருப்பம்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து விரும்புகிறீங்களா இல்லையான்றதை நான் வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ உண்மையாக வந்து இரவு இப்போ நல்லா இருண்டுட்டு இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டெல்லாம் பூட்டியிருக்கிறாங்க. ஸோ நாங்களும் இப்போ மறுபடி வந்து இங்கேருந்து திருப்பி வலிக்கிட்டு போக போகிறோம். ஸோ முல்லைத்தீவு போகிறதுக்கு வந்து இதுக்குள்ள ஒரு புது பாதையெல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் புது புது எங்களோட அடுத்தடுத்த காணொலியில் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நான் எனக்கு புது ரோட்டுகள் அதெல்லாம். ஸோ உங்களுக்கு வந்து அந்த ரோட்டுகள் ஏற்கனவே தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆனால் வந்து புதுசு எல்லாமே ரோட்டுகளும். என்னதான் இருந்தாலும் ஃபன் பண்ணுறதுக்கு ஒரு அளவு இல்லையாடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு என்ன இந்த வீடியோவை பார்த்தா தோணுது அப்படின்றத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ செமையாக இருக்குது, நான் பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. பார்த்தா இப்போ தான் பார்க்கலாம், அது வேற உண்டு. ஸோ கண்டிப்பாக வாங்க மக்களே, அதுவும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மக்கள் குறிப்பாக வந்து பாருங்க எங்கால. ஏன்னு சொன்னால் அங்கால எல்லாம் இவ்வளோ பெரிய அணைக்கட்டுகள், குளங்கள், இந்த வெள்ளம் திறந்து விடுற மாதிரி அப்படியெல்லாம் இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து பாருங்க. ஸோ எங்கால வந்து நிறைய குளங்கள் இருக்குது, வன்னியில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த குளங்கள் எல்லாம் சில சில பகுதிகளில் வந்து உடைஞ்சும் இருக்குது. எக்கச்சக்கமான வான்கதவுகளும் வந்து எல்லா குளத்துலையும் வந்து திறந்து விடப்பட்டிருக்குது. ஸோ அதெல்லாம் போய் பார்க்கலாம். சில வீதிகளுக்கு வந்து போக முடியாதுன்னு நினைக்கிறேன். இன்னும் நாங்கள் போக முடியும் அப்படின்னு சொன்னால் எல்லா எல்லா குளங்களுக்குமே போயிட்டு நான் ஒரு வீடியோ ஒன்று போடுறேன் போடுறேன். ஏன்னு சொன்னால் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்குது எல்லா இடங்களும். ஸோ கண்டிப்பாக வந்து எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் விற்கிறாங்க பாருங்க, பெரிய பெரிய மீன், அதாவது இந்த குளத்தில் பிடிச்ச மீனை தான் வந்து விற்கிறாங்க. ஸோ எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எல்லா காணொலிகளையும் நீங்கள் பார்க்க பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. என்னடா இது இங்கே என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ உங்களோட கருத்துக்களை வந்து கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களும் தெரிஞ்சு கொண்டு இந்த இடத்துக்கு வந்து வந்து இந்த அழகை வந்து ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை மணி தான்? ஆறே கால்ன்னு நினைக்கிறேன். அரை கால் தானே, அரை கால் ஆயிட்டு. ஸோ இடமே வந்து சும்மா மேகமும் பார்க்குறதுக்கு அவ்வளோ வடிவாக இருக்குது. ஸோ வாங்க.